பெரும்பாலான ஆண்கள் ஈர்ப்பு தோற்றம், பணம் அல்லது கவர்ச்சியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நம்புகிறார்கள். ஆனால் ஒரு பெண்ணை உண்மையிலேயே ஈர்க்கும் விஷயம், அவளை காந்தமாக உங்களிடம் ஈர்க்கும் விஷயம், நீங்கள் அவளை எப்படி உணர வைக்கிறீர்கள் என்பதுதான். உங்கள் வார்த்தைகள், உங்கள் நேரம் மற்றும் உங்கள் ஆற்றல் மூலம். குறுஞ்செய்தி அனுப்புவது என்பது புத்திசாலித்தனமாக இருப்பது பற்றியது அல்ல. இது இணைப்பை உருவாக்குவது பற்றியது. இது நம்பிக்கை, ஆர்வம் மற்றும் உணர்ச்சிபூர்வமான இருப்பை எவ்வாறு வெளிப்படுத்துவது என்பதை அறிவது பற்றியது. பெரும்பாலான ஆண்கள் முற்றிலும் கவனிக்காத 3 சக்தி வாய்ந்த ரகசியங்கள் உள்ளன. அவற்றை நீங்கள் புரிந்து கொண்டவுடன் நீங்கள் இணைக்கும் விதம் பற்றிய அனைத்தும் மாறும். முதல் ரகசியம் வார்த்தைகளுக்கு மேலான ஆற்றல். உண்மையில் முக்கியமானது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதல்ல, அதன் பின்னால் உள்ள ஆற்றல். நீங்கள் தேவையிலிருந்து குறுஞ்செய்தி அனுப்பும் பொழுது, அவளுடைய பதிலுக்காக ஆர்வத்துடன் காத்திருக்கும் பொழுது, ஒவ்வொரு வரியையும் மிகைப்படுத்தி பகுப்பாய்வு செய்து ஈர்க்க முயற்சிக்கும் பொழுது அவள் அதை உணர்கிறாள். ஒரு திரை வழியாகவும் அவள் அந்த அமைதியற்ற ஆற்றலை உணர்கிறாள். ஆனால் உங்கள் வார்த்தைகள் அமைதியான தன்னம்பிக்கையிலிருந்து வரும்பொழுது, நீங்கள் அடித்தளமாக இருக்கும் பொழுது மற்றும் அவளுடைய சரிபார்ப்பை தேடாத பொழுது தொனி மாறுகிறது. உங்கள் செய்திகள் அமைதியான வலிமையை கொண்டுள்ளன. இது உணர்ச்சி சமநிலையை குறிக்கிறது என்பதால் பெண்கள் அதை நோக்கி ஈர்க்கப்படுகிறார்கள். அரிதான மற்றும் ஆழமான காந்தமான ஒன்று. இரண்டாவது ரகசியம் ஆர்வம், சரிபார்ப்பு அல்ல. நீ என்னை மிஸ் பண்றியா அல்லது நீ ஏன் பதில் சொல்லல போன்ற உறுதியளிக்கும் கேள்விகளை அனுப்புவதற்கு பதிலாக ஆழமான கேள்விகளை கேளுங்கள். அவளுடைய மனம், அவளுடைய ஆர்வங்கள், அவளுடைய அனுபவங்கள் பற்றிய ஆர்வத்தை காட்டு. ஒரு பெண் விசாரிக்கப்படுவதை உணர விரும்பவில்லை, அவள் பார்க்கப்படுவதை உணர விரும்புகிறாள். உங்கள் குறுஞ்செய்தி அவளை புரிந்து கொண்டு மதிக்கும் உணர்வை ஏற்படுத்தும் பொழுது அவள் உங்களை பாதுகாப்பு மற்றும் உணர்ச்சி உற்சாகத்துடன் தொடர்பு படுத்தத் தொடங்குகிறாள். அதுதான் உண்மையான தொடர்பை உருவாக்குகிறது. முகஸ்துதி அல்ல, ஆனால் உண்மையான ஆர்வம். மூன்றாவது ரகசியம் வேகத்தின் மூலம் இருப்பது. அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு மௌனத்தையும் நிரப்ப வேண்டாம். ஈர்ப்பு சத்தத்தில் அல்ல, இடத்தில் வளர்கிறது. ஒரு தன்னம்பிக்கை கொண்ட ஆண் தாளத்தை உருவாக்குகிறான். அவன் அவசரத்துடன் அல்ல, நோக்கத்துடன் பதிலளிக்கிறான். நீங்கள் அவளுக்கு ஆச்சரியப்படவும் உங்களை மிஸ் செய்யவும் இடம் கொடுக்கும் பொழுது நீங்கள் உணர்ச்சி பதற்றத்தை உருவாக்குகிறீர்கள். பதற்றம் என்பது ஈர்ப்பின் துடிப்பு. அது அவளை புறக்கணிப்பது பற்றியதல்ல, அவள் உடனடியாக பதிலளிக்கவில்லை என்றால் உங்கள் உலகம் சிதைந்து விடாது என்பதை காண்பிப்பது பற்றியது. கிடைக்கும் தன்மைக்கும் சுதந்திரத்திற்கும் இடையிலான அந்த சமநிலை தவிர்க்க முடியாத காந்தமானது. ரகசியம் ஒன்று: வார்த்தைகளுக்கு முன் ஆற்றல் பேசுகிறது. நீங்கள் அனுப்பும் ஒவ்வொரு உரையும் கடிதங்களை விட அதிகமாக உள்ளது. அது உங்கள் ஆற்றலை கொண்டுள்ளது. அவள் உங்கள் வார்த்தைகளை படிப்பதற்கு முன் அவள் உங்கள் தொனியை உணர்கிறாள். உண்மையான தொடர்பு என்பது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பது மட்டுமல்ல, நீங்கள் அதை சொல்லும் பொழுது நீங்கள் யார் என்பதை பற்றியது. உங்கள் செய்திகள் அமைதியான நம்பிக்கையிலிருந்து வரும்பொழுது அவை அடித்தளமாகவும் காந்தமாகவும் உணர்கின்றன. ஆனால் அவை பாதுகாப்பின்மை அல்லது தேவையிலிருந்து வரும்பொழுது வார்த்தைகள் கண்ணியமாக தோன்றினாலும் அவை கனமாகவும் நிச்சயமற்றதாகவும் உணர்கின்றன. ஆற்றல் கண்ணுக்கு தெரியாதது, ஆனால் அது சந்தேகத்திற்கு இடமின்றி உள்ளது. உங்கள் உணர்ச்சிகள் நம்பகத்தன்மை மற்றும் தன்னம்பிக்கையுடன் எவ்வளவு அதிகமாக ஒத்துப்போகிறதோ அவ்வளவு இயல்பாக உங்கள் வார்த்தைகள் எதிரொலிக்கின்றன. பெரும்பாலான ஆண்கள் இருப்பை உருவகப்படுத்துவதற்கு பதிலாக கவனத்தை துரத்துகிறார்கள். அவர்கள் அதிகமாக சிந்திக்கிறார்கள், ஈர்க்க முயற்சிக்கிறார்கள். அவர்கள் தங்கள் சக்தியை கொடுக்கிறார்கள் என்பதை உணரவில்லை. சரிபார்ப்புக்காக நீங்கள் ஒரு செய்தியை அனுப்பும் பொழுது உங்கள் மதிப்பை நீங்கள் ஒப்படைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் சுயமரியாதையிலிருந்து பேசும்பொழுது உங்கள் மதிப்பு அவளுடைய பதிலுடன் பிணைக்கப்படாத போது நீங்கள் வலிமையை சிரமமின்றி வெளிப்படுத்துகிறீர்கள். பெண்கள் உணரும் ஆற்றல் அதுதான். தன்னம்பிக்கை என்பது ஆணவம் அல்லது உணர்ச்சி குளிர்ச்சியை குறிக்காது. அதாவது அவளுடைய ஒப்புதலை விட உங்கள் அமைதிக்கு முன்னுரிமை அளிக்கிறீர்கள். அதாவது உங்கள் வார்த்தைகள் உண்மையை வெளிப்படுத்துகின்றன, செயல்திறனை அல்ல. குறுஞ்செய்தி உங்கள் உண்மையான ஆளுமையை நீட்டிக்க வேண்டும், அதை மறைக்கக்கூடாது. உங்கள் ஆற்றல் நிலையானதாக இருக்கும் பொழுது உங்கள் நாள் எப்படி இருக்கிறது என்ற எளிய சொல் கூட அதை கவர்ந்திழுக்கும். ஆனால் உங்கள் உணர்ச்சிகள் அமைதியற்றதாக இருக்கும் பொழுது எந்த புத்திசாலித்தனமான சொற்றொடரும் அதை மறைக்க முடியாது. ஈர்ப்புக்கும் அலட்சியத்திற்கும் இடையிலான உண்மையான வேறுபாடு பெரும்பாலும் உணர்ச்சி தொனியில் உள்ளது, மொழியில் அல்ல. நீங்கள் பதட்டமாக ஒரு அறைக்குள் நுழைந்தால் மக்கள் அதை உடனடியாக உணர்கிறார்கள். குறுஞ்செய்தி அனுப்புவதும் அதே வழியில் செயல்படுகிறது. அது உங்கள் உணர்ச்சிகளை பெருக்குகிறது. அதனால்தான் உணர்ச்சி விழிப்புணர்வு என்பது தேர்ச்சி பெறுவதற்கான முதல் படியாகும். நீங்கள் ஒரு செய்தியை அனுப்புவதற்கு முன் இடைநிறுத்துங்கள், சுவாசிக்கவும், உங்களை நீங்களே நிலைநிறுத்தவும், உங்கள் மதிப்பு உணர்வுடன் மீண்டும் இணைக்கவும். உங்களை இயக்கும் இலக்குகளும் உங்களை நிலைநிறுத்தும் ஒழுக்கமும். அந்த அமைதியான அமைதி எந்த ஒரு சரியான வாக்கியத்தையும் விட சத்தமாக பேசுகிறது.
இது முதிர்ச்சியை குறிக்கிறது. ஒவ்வொரு பெண்ணும் ஆழ்மனதில் மதிக்கும் உணர்ச்சி சமநிலை. அவளுடைய விரைவான பதில்களில் அல்ல, மாறாக அவரது வார்த்தைகளின் ஆழத்தில் சரிபார்ப்பை தேடாத ஆணாக நீங்கள் மாறுகிறீர்கள். இருப்பினும் இது குளிர்ச்சியாகவோ அல்லது தொலைவில்வோ செயல்படுவதை குறிக்காது. உணர்ச்சி நுண்ணறிவு என்பது எப்பொழுது ஈடுபட வேண்டும், எப்பொழுது விஷயங்களை சுவாசிக்க விட வேண்டும் என்பதை அறிவது பற்றியது. பரிமாற்றம் இயல்பாக பாயும்போது இருங்கள், அது கட்டாயப்படுத்தப்படும் பொழுது பின்வாங்கவும். அந்த அமைதியான நம்பிக்கை உணர்ச்சி சமநிலையை தொடர்புபடுத்துகிறது. நீங்கள் அவளுடைய ஆற்றலையும் உங்கள் சொந்தத்தையும் மதிக்கிறீர்கள். இந்த சமநிலை ஈர்ப்பை உயிர்ப்பிக்கிறது, ஏனெனில் அது ஆர்வத்தை எழுப்புகிறது. செய்திகளுக்கு இடையில் அவளை உங்களைப் பற்றி சிந்திக்க வைக்கும் தீப்பொறி. அவள் உங்கள் கடைசி வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்கிறாள். அடுத்து நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று யோசிக்கிறாள். அது கையாளுதல் அல்ல, இது இயற்கை உளவியல். மர்மம் இயக்கத்தை உருவாக்குகிறது, மேலும் இயக்கம் ஆசையை தக்க வைக்கிறது. எனவே நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு செய்திக்கும் உடனடி பதில் தேவையில்லை. ஒவ்வொரு இடைநிறுத்தமும் நிரப்பப்பட வேண்டியதில்லை. உங்கள் வார்த்தைகளுக்கு இடையிலான இடைவெளி வார்த்தைகளைப் போலவே முக்கியமானது. அமைதியில் வசதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் அவளை அணுக விடுங்கள். நீங்கள் சமநிலை, பொறுமை மற்றும் விழிப்புணர்வுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது உங்கள் வார்த்தைகள் சத்தமாக நின்றுவிடும். அவை ஒரு அனுபவமாக மாறும். அதுதான் உங்களை மறக்க முடியாததாக ஆக்குகிறது. ரகசியம் 3: நம்பகத்தன்மை மற்றும் உணர்ச்சி இருப்பு. அடுத்த ரகசியம் நம்பகத்தன்மை, அரவணைப்பு, உண்மை மற்றும் தனித்துவத்துடன் பேசும் திறன். நேர்மை என்பது ஈர்ப்பின் மிகவும் குறைத்து மதிப்பிடப்பட்ட ஆதாரங்களில் ஒன்றாகும். ஒத்திகை செய்யப்பட்ட வரிகள் மற்றும் வடிகட்டப்பட்ட நடத்தைகளின் உலகில் உண்மையாக இருப்பது அரிது, அரிதானது, தவிர்க்க முடியாதது. நீங்கள் நேர்மையுடன் பேசும்பொழுது சரியானதாக ஒலிக்க முயற்சிக்காமல் அது நம்பிக்கையை வளர்க்கிறது. பெண்கள் அதில் ஈர்க்கப்படுகிறார்கள், ஏனெனில் அது உண்மையானது, அடிப்படையானது மற்றும் மனிதாபிமானமானது. நம்பகத்தன்மை என்பது மிகையாக பகிர்வது பற்றியதல்ல. இது நடிப்பு இல்லாமல் உள் பாதுகாப்பிலிருந்து வெளிப்படுத்துவது பற்றியது. உங்கள் வார்த்தைகள் உண்மையான சிந்தனையிலிருந்து வரட்டும், அவள் விரும்புவாள் என்று நீங்கள் நினைக்கும் ஒரு ஸ்கிரிப்டிலிருந்து அல்ல. இயல்பாகவே பேசப்படும் ஒரு எளிய, நேர்மையான பாராட்டு அல்லது விளையாட்டுத்தனமான வரி எப்பொழுதும் ஒத்திகை செய்யப்பட்டதை விட அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நான் பார்த்ததிலேயே மிக அழகான பெண் நீ என்று சொல்வதற்கு பதிலாக, உன்னுடன் பேசுவதை நான் மிகவும் ரசிக்கிறேன். உன்னிடம் அரிதான அமைதியான ஆற்றல் இருக்கிறது என்று சொல்ல முயற்சிக்கவும். ஒன்று மேடையில் ஒலிக்கிறது, மற்றொன்று உண்மையானதாக உணர்கிறது. மேலும் யதார்த்தம் இணைகிறது, ஏனெனில் அது உணர்ச்சியைத் தொடுகிறது, ஈகோவை அல்ல. நம்பகத்தன்மை என்பது உணர்ச்சி பூர்வமான நேர்மையையும் குறிக்கிறது. நீங்கள் ஆர்வமாக இருந்தால் அதை சொல்லுங்கள். அவளுடைய நகைச்சுவையை நீங்கள் ரசித்தால் அவளிடம் சொல்லுங்கள். ஏதாவது உங்களை தொந்தரவு செய்தால் அதை அமைதியாக வெளிப்படுத்துங்கள். அந்த வகையான வெளிப்படைத்தன்மை உணர்ச்சி ஆழத்தை உருவாக்குகிறது. அங்குதான் உண்மையான ஈர்ப்பு வாழ்கிறது. உங்கள் வார்த்தைகள் உண்மையிலிருந்து வரும்போது மக்கள் உணர்கிறார்கள். அவர்கள் அவ்வாறு செய்யும்போது அவர்கள் அன்பாக பதிலளிக்கிறார்கள். நம்பகத்தன்மையின் இதயம் சுய ஏற்றுக்கொள்ளல். நீங்கள் உங்கள் சொந்த தோலில் வசதியாக இருக்கும்பொழுது நீங்கள் போலி நம்பிக்கையையோ அல்லது ஒப்புதலையோ துரத்த வேண்டிய அவசியமில்லை. அந்த அமைதியான பாதுகாப்பு உங்கள் தகவல் தொடர்பை காந்தமாக்குகிறது. நீடிக்கும் செய்திகள் புத்திசாலித்தனமானவை அல்ல, அவை உங்களைப் போலவே ஒலிக்கின்றன. உண்மையிலிருந்து வரும் வார்த்தைகள் வெறும் படிக்கப்படுவதில்லை, அவை உணரப்படுகின்றன. அதுதான் அவளுடன் தங்கியிருக்கும். இறுதி ரகசியம் உணர்ச்சிபூர்வமான இருப்பு. உங்கள் வார்த்தைகள் மூலம் அவளை பார்த்ததாகவும் கேட்டதாகவும் மதிப்பதாகவும் உணர வைப்பது. பெரும்பாலான மக்கள் பேசுவதற்கு குறுஞ்செய்தி அனுப்புகிறார்கள், இணைக்க சில குறுஞ்செய்தி அனுப்புகிறார்கள். ஒரு பெண் நீங்கள் உண்மையிலேயே கவனத்துடன் இருப்பதாக உணரும்பொழுது வரிகளுக்கு இடையில் அவளுடைய உணர்ச்சிகளை நீங்கள் உணர்கிறீர்கள். அவள் உணர்ச்சி ரீதியாக உங்களை நம்ப தொடங்குகிறாள். மேலும் நம்பிக்கை என்பது தோற்றம் அல்லது கவர்ச்சியை விட ஆழமான ஈர்ப்பை உருவாக்குகிறது. உணர்ச்சி பூர்வமான இருப்பு என்பது நீங்கள் சலிப்பால் குறுஞ்செய்தி அனுப்புவதில்லை, நீங்கள் நோக்கத்துடன் குறுஞ்செய்தி அனுப்புகிறீர்கள். அவள் மனம் திறக்கும்பொழுது புரிதலுடன் பதிலளிக்கவும். அவள் ஒரு கடினமான நாள் என்று சொன்னால் அது மோசமானது என்று மட்டும் சொல்லாதீர்கள். அது மிகவும் சோர்வாக இருக்கிறது. என்ன நடந்தது என்று சொல்லுங்கள். அந்த எளிய வேறுபாடு செயல்திறனை அல்ல, பச்சாதாபத்தை காட்டுகிறது. பச்சாதாபம் மறக்க முடியாதது. ஒரு ஆண் தங்களை எப்படி உணர வைக்கிறார் என்பதை பெண்கள் நினைவில் கொள்கிறார்கள். அவர்கள் வார்த்தைகளை மறந்துவிடலாம், ஆனால் அவர்களுக்கு பின்னால் உள்ள ஆற்றலை அல்ல.
நீங்கள் அரவணைப்பு மற்றும் விழிப்புணர்வுடன் தொடர்பு கொள்ளும்பொழுது உங்கள் இருப்பு நீடிக்கிறது. நீங்கள் ஒரு செய்தியை விட அதிகமாக மாறுகிறீர்கள். நீங்கள் ஒரு உணர்ச்சியாக. ஒவ்வொரு செய்தியும் உங்கள் சாரத்தை பிரதிபலிக்கிறது. மையப்படுத்தப்பட்ட, அமைதியான, உணர்ச்சிபூர்வமான புத்திசாலித்தனம். அங்குதான் உண்மையான வேதியியல் பிறக்கிறது. நீங்கள் சரியானவராக இருக்க முயற்சிக்கவில்லை. நீங்கள் வெறுமனே இருப்பீர்கள். அந்த வகையான இருப்பு காந்தமானது, ஏனெனில் அது அரிதானது. பெரும்பாலான மக்கள் மௌனத்திலிருந்து தப்பிக்க குறுஞ்செய்தி அனுப்பும் உலகில், நீங்கள் நோக்கத்துடன் குறுஞ்செய்தி அனுப்புபவராக இருப்பீர்கள். நேர்மை மற்றும் அமைதியான ஆற்றல் மூலம் மற்றவர்களை உண்மையான ஒன்றை உணர வைப்பவர். இவை வெறும் உறவு பாடங்கள் அல்ல, அவை சுய கட்டுப்பாட்டின் பாடங்கள். உங்கள் சொந்த உணர்ச்சிகளை நீங்கள் எவ்வளவு அதிகமாக புரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு ஆழமாக மற்றவர்களுடன் இணைவீர்கள். நீங்கள் எவ்வளவு அமைதியை உருவாக்குகிறீர்களோ, அவ்வளவு சிரமமின்றி அதை மதிக்கிறவர்களை ஈர்ப்பீர்கள். உண்மையான இணைப்பு ஒருபோதும் புத்திசாலித்தனமான வரிகளிலிருந்து வராது. அது தெளிவு, மரியாதை மற்றும் உண்மையிலிருந்து வருகிறது.